ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய கிராமத்து மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஈவினிங் வந்து டீயோட தான் ஸ்டார்ட் ஆச்சு. நானும் குட்டி பொண்ணுமே, அவள் பிஸ்கெட் தொட்டு சாப்பிடுவா அப்படின்றதுனால அவளுக்காக டீயும் பிஸ்கெட்டும் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு, இன்றைக்கி புதன்கிழமை அப்படின்றதுனால அத்தை காய் சந்தையில் வாங்கிட்டு வருவாங்க. சரி, அதுக்கு முன்னாடி தேவையில்லாத நிறைய அழுகின காய்ங்க, வேஸ்ட்டான காய்ங்க எல்லாம் அப்படியே இருந்தது. சரி, அதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜை சுத்தம் பண்ணி வச்சுட்டோம்னா அத்தை காய் வாங்கின்னு வந்ததும் ஈஸியாக ஏற கட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் எடுத்து தொடச்சி தேவையில்லாத காயெல்லாம் எடுத்து போட்டு தேவையானது மட்டும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். 2 வாரமாக சந்தைக்கே போகலை. அம்மாவும் காய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க, அத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. போன வாரமும் போகல, அதுக்கு முன்னாடி வாரம் அம்மா வந்திருந்ததுனால நிறைய காய்ங்கள்லாம் இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு சமைச்சிட்டேன், முடியாதது மட்டும் அப்படியே எடுத்து வச்சுட்டு இந்த கீரை ரோஸு நேற்று அந்த சாமந்தி பூவெல்லாம் போட்டுட்டு ரோஸ் பூ மட்டும்தான் இருக்குது. இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. சரின்னு சொல்லிவிட்டு அதை மூட்டை கட்டி வச்சுட்டேன். வெள்ளிக்கிழமை பூஜைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், பழைய தயிர் இருந்தது, அது கீரை வந்து நேற்று தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. சரி, அது நல்லா தான் இருக்குது, அது நாளைக்கு இல்லை நாளன்னைக்கா குழம்பு வச்சு கடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எல்லாத்தையும் தேவையில்லாததெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். நிறைய ஃப்ரிட்ஜு அடைச்சாப்புல இருந்தது இந்த தயிர் பேக்கெட்டெல்லாம். இதெல்லாம் ரொம்ப பழசாக இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து கீழே போட்டேன். எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஏற கட்டுறதுக்கே ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு ஏற கட்டி முடிச்சிட்டேன். ஏற கட்டி முடிக்கிறதுக்குள்ளே குட்டி பொண்ணுமே அவள் பாட்டுக்கு அவள் விளையாடிட்டு இருந்தால் எப்படியோ. ஒரு சில டைமில் தான் ரொம்ப சேட்டை பண்ணுவாள். இன்றைக்கி சமத்தா அவள் பாட்டுக்கு அவள் விளையாடிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு நான் ரிலாக்ஸாக எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருந்தேன். தொடச்சிட்டு அதை அதை அந்தந்த இடத்துல வச்சிட்டோம்னா பார்த்த உடனே எடுக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெள்ளை கலர் கவரில் தான் போட்டு வச்சுருந்தேனே. பார்த்த உடனே ஈஸியாக தெரியும், எடுக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தேவையில்லாத காய்கறி எல்லாம் எடுத்து வச்சுட்டு, தக்காளி ரெண்டே ரெண்டு தக்காளி தான் இருந்தது. சரி, ஈவினிங்காக அதுக்கு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நல்லா இருக்கிற காய் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இட்லி மாவு கொஞ்சம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. தேவையில்லாத காயெல்லாம் கட் பண்ணி ஆட்டுக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கட் பண்ணி எல்லாத்தையும் இற கட்டி முடிக்கிறதுக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போல் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏற கட்டி முடிச்சுட்டு இவ்வளோ காய் இருக்குது. இதில் வேஸ்ட்டான காய் மட்டும் எடுத்துட்டு நல்லா இருந்தது இந்த காய் மட்டும்தான். 3 வாழைக்காய், அதுவுமே லைட்டாக பழுத்தாப்புல இருக்குது, சீக்கிரமாக வச்சிடணும். கொஞ்சம் 3 கத்திரிக்காய் இருந்தது, பீட்ரூட் கொஞ்சம், இஞ்சி, இது மட்டும்தான் இருந்தது. இந்த முள்ளங்கி பீன்ஸு இதெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். ஏன்னா அதெல்லாம் அந்த அளவுக்கு நல்லாவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுட்டு அந்த இருந்த கத்திரிக்காய் பீன்ஸு காய் கொஞ்சமாக அவரைக்காய் இதெல்லாம் இருந்தது. சரி இது மூணுத்தையும் போட்டு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது 2 தக்காளி இருந்தது, அதெல்லாம் வச்சு சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு வந்துட்டாங்க. நான் காய் கட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சின்னதாக ஒரு கத்தியும், கத்தி அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்காது அப்படின்றதுனால ஒரு கத்தியும் கட்டையும் கொடுத்து அவங்கள பீன்ஸு கட் பண்ண சொல்லிவிட்டு நானும் வெங்காயம் தக்காளி பூண்டு கத்திரிக்காய் இதெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க பாட்டுக்கு அவங்க கட் பண்ணிகிட்டு இருந்தால் தான் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கட் பண்ண விட்டுட்டேன். நம்ம என்ன வேலை செஞ்சாலும் அதுக்கு கூட வந்து அவங்களும் செய்வாங்க. அப்படி செஞ்சால் தான் அவங்களுக்கு நிறைவாக இருக்கும். இல்லைன்னா நம்மள வேலை செய்ய விட மாட்டாங்க அப்படின்றதுனால கொடுத்துட்டேன். அவங்க அழகாக குட்டி குட்டிஸாக கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான்னாலும் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டுருவேன், சீக்கிரமாக வேலை ஆகணும்னு சொல்லிட்டு. குட்டி பொண்ணு அழகாக கட் பண்ணிகிட்டு இருந்தா. எனக்கு பீன்ஸு எனக்கா வெய்மா நானும் கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு இருந்தாங்க. சரி நானும் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு மேலே அப்படியே ஒலை போட்டுட்டு இருந்தேன் அரிசி சாதத்துக்கு. சரின்னு சொல்லிட்டு அதை கழுவி போட்டுட்டு இந்த சைடு வந்து பருப்பு வேக வச்சு வச்சுட்டு இருந்தேன். ஒரு சைடு பருப்பு வெந்துட்டு இருந்தது, ஒரு சைடு ஒலை நல்லா காஞ்சிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு அரிசியெல்லாம் போட்டுட்டு அப்படியே தக்காளியெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். தக்காளியெல்லாம் கட் பண்ணிவிட்டு விசில் வருதா வருதான்னு பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா இந்த விசில் குக்கர் சரியில்லை அப்படின்றதுனால தண்ணி மேலே கீழே அடிச்சிட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தேனே. சரின்னு சொல்லிட்டு தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு வெளியே வாசலை கூட்டி விட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். சரி கோலம் போட்டுடலாம், குட்டி பொண்ணு நீ கட் பண்ணிகிட்டு இருமா, அம்மா போய் கோலம் போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போடலான்னு சொல்லிட்டு வெளியே தான் போயிட்டு இருந்தேனே. வெளியே போயிட்டு கோலமெல்லாம் போட்டு தண்ணி காஞ்சிட்டு இருந்தது, குளிக்க வைக்கணும். குட்டி பொண்ணு குளிச்சுட்டா நான் மட்டும்தான் குளிக்கணும். சரின்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு அவள் குளிக்கட்டும், நம்ம போய் கோலம் போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அரிசி போட்டுட்டு ஒலை போட்டுட்டு போயிட்டோம்னா நம்ம குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே நல்லா வெந்து வந்துடும் அப்படின்றதுனால அரிசியை நல்லா கழுவிட்டு ஒலை போட்டுட்டு ஒலையில் அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறமா போயிருந்தேன். போயிட்டு தண்ணி காய வச்சு வச்சுருந்தேன். அது காஞ்சிருக்கான்னு பார்த்தேன். லைட்டாக தான் காஞ்சிருந்தது. சரி நல்லா காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஏற போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கோலம் போட்டிருந்தேனே. குட்டி பொண்ணு இருந்தாலே கோலம் போடவே விட மாட்டாள். சரின்னு சொல்லிட்டு அவள் தான் காய் கட் பண்ணிகிட்ருக்காளே, அவளுக்கு ஒரு வேலை கொடுத்ததுனால அவள் வேலையை அவள் பார்த்துட்ருக்கேன். நம்ம வேலையை நம்ம டிஸ்டர்ப் இல்லாமல் எந்த ஒரு தடங்கலும் இல்லாமல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு அடுப்பெல்லாம் ஏற தள்ளிட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சில டைமில் பார்த்து பார்த்து பொறுமையாக போட்டுட்ருப்பேன். அந்த அளவுக்கு கோலம் நல்லாவே வராது. இன்றைக்கி ஏனோ தானோன்னு தான் போட்டேன். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது கோலம். எனக்கே ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. வாசலை கூட்டி மட்டும்தான் விட்டுருந்தேன். அதுக்கு தண்ணியெல்லாம் தெளிக்கவே இல்லை. சரி இந்த ஈரம் எப்போ தான் காயுமோன்னு தினமும் நான் பார்த்துட்டு இருக்கிறதா இருக்குது. சரின்னு சொல்லிட்டு பானையில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துன்னு வந்து தெளிச்சிட்டு பெருக்கி தள்ளிட்டேன். சரி கொஞ்சமாக தான் தெளித்தேன் அப்படின்றதுனால அதிகமாக ஈரம் இருக்காது. சரின்னு டக்குன்னு பெருக்கி உடனே கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருக்கி தள்ளிட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஈவினிங்கில் கோலம் போடுறதுனால ரொம்ப பிடிக்கும். காலையில் தான் என்னால் எழுந்துக்க முடிய மாட்டேங்குது, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஈவினிங்கில் கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிடுவேன். சரின்னு சொல்லிட்டு கோலம் தான் போட ஆரம்பித்தேன். இந்த கோலம் ஈஸியாக இருக்கும், டக்குன்னு போட்டுடலாம் அப்படின்னு போட்டேன். எனக்கு ஒரு சில கோலம்லாம் அப்போத்துக்கு அப்போ பார்த்து பார்த்து போட்டால் தான் இது கொஞ்சம் 2-3 நாளாக போட்டுன்னு இருக்கிறதுனால அப்பப்போ போடுவேன் அப்படின்னால கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். ஃபஸ்ட்டு மெலிசாக போட்டுட்டு அதுக்கப்புறமா டார்க் பண்ணிக்கலாம், என்ன மிஸ்டேக் இருந்தால் ஈஸியாக அழிச்சு போடலாம் அப்படின்றதுனால எனக்கு அந்த அளவுக்கு சிங்கு கோலம்லாம் வராது. ரங்கோலினாலும் ஓரளவுக்கு போட்டுடுவேன். இந்த கம்பி கோலம், சுக்கு கோலம், சிங்கு கோலம் இதெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு வராது. லைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை டார்க் பண்ணி விட்டுட்டேன். கோலம் மாவு வேறு கம்மியாக தான் இருந்தது. மார்கழி மாதம் வேறு வரப்போகுது. நிறைய கலர் கோலம் மாவெல்லாம் கலரெல்லாம் இருக்குது. வெள்ளை மாவு தான் டக்குன்னு காலியாகி போகுது. அத்தையே கோலம் போட்டாங்கன்னா காலி ஆகாது. ஆனால் அவங்க மெலிசாக போடுவாங்க, நான் டார்க்காக போடுவேன். அதனால் சீக்கிரம் காலி ஆகிடும். சரின்னு சொல்லிட்டு இந்த கோலம் தான் போட்டுருந்தேன். அழகாக போட்டு முடிச்சுட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சாம்பாருமே நல்லா கொதித்து வந்துருச்சு. இதுக்கு புளி பருப்பு மட்டும் கடைஞ்சி ஊற்றினா போதும். ஒரு சில டைமில் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்துச்சுன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மூடு போட்டு அரைச்சி ஊற்றிடுவேன். சரின்னு சொல்லிட்டு இந்த அன்னாச்சி பழம் வாங்கின்னு வந்து ஒரு 3 நாள் ஆச்சு. நல்லா ஸ்மெல்லு வந்துட்டு இருந்தது கிச்சனுக்கு வந்தாலே.
சரி, இதை கட் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு இதை கட் பண்ணிகிட்டு இருந்தேன். கட் பண்ணிவிட்டு அத்தை வந்து இன்றைக்கி சந்தைக்கு போயிருந்தாங்க அப்படின்றதுனால காய்ங்கோ, குட்டி பொண்ணுக்கு ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி, என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தா இந்த குச்சி கருவாடு, பூண்டு, தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக கொத்தவரக்காய் இது தான் வாங்கிட்டு வந்தாங்க. நானே சொல்லிட்டேன், அத்தை நிறைய காயெல்லாம் வாங்கிட்டு வராதிங்க, வேஸ்ட்டாக தான் போகுது, லிமிட்டாக வாங்கிட்டு வந்துக்குங்க அப்படின்றதுனால வெங்காயம், பூண்டு, தக்காளி இது மூணு மட்டும் அதிகமாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையுமே கட்டை பேக்லேருந்து கொட்டிட்டு ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு இருந்தேன். முதல்ல வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு இதெல்லாம் இந்த ஜல்லடையில் தான் போட்டு வைப்போமே. ஏன்னா காத்தாரம் இருந்தால் தான் எல்லாம் சீக்கிரம் அழுகுனாப்புல ஆகிடும் அப்படின்றதுனால சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஏற கட்டிட்டு இந்த கருவேப்பிலையில் உருகி ஒரு கவரில் போட்டு வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால அதை தான் உருகிட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே உருகி போட்டு சாம்பாருமே அந்த சைட் ரெடி ஆகிடுச்சி. எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு ஒரு 7 மணி ஆகிடுச்சி. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.